ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமா கொடுத்திருப்பாங்க. 299 ஆஃபர், அதுவும் கார்ட் செட்ஸ்க்கு இதுக்கு மேல நம்ம VR ஃபேஷன்ல கிடைக்காது. உங்களுக்கு ஜரி ஒர்க்ல கொடுத்திருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பரான ஆஃபருங்க. ஷாலு அப்புறம் அம்பர்லா குர்த்தி செட்டு ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். நிறைய ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு நம்ம VR ஃபேஷன்ல. சும்மா ஜஸ்ட் நீங்க பாத்துக்கோங்க எவ்வளவு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நல்ல லாங் கவுன்ஸுங்க, நல்ல ஃபிளேரோட கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த டாப் பாத்துக்கோங்க, காலர் நெக்ல உங்களுக்கு இருக்கு. 3/4 ஸ்லீவோட வந்துரும். ஸோ குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி. ஸோ 299க்கு கண்டிப்பா எங்கேயுமே கார்ட் Sets கிடைக்காதுங்க. நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்க, செம குவாலிட்டியா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, மிக்ஸ் கலர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேட்லயும் இருக்கு, சிங்கிள் கலர்ஸ்லயும் இருக்கு. ஸோ நிறைய பேர் காலர் நெக் விரும்ப மாட்டாங்க இல்லையா, அதனால ரவுண்ட் நெக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா நம்ம VR ஃபேஷன்லயே கிடைக்காது. மாடல்லையே இன்னும் கொஞ்சம் பிரீமியமா கொடுத்துருக்காங்க. ஹோல்சேலுக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் தான், த்ரெட் ஒர்க். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு ஆங்கிளோ இல்ல லெக்கினோ போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். எதுவுமே வந்து நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளூ, கிரீன், ரெட், எல்லோன்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. 3XL இருந்து 5XL வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான கவுன்ஸ், அதுவும் பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளஸ் சைஸ் வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா உடனே வந்தா மட்டும்தான் கிடைக்கும். ரேயான் குர்த்திஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. சப்போஸ் நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க கஸ்டமர்ஸ்க்கு வேணும், இல்ல உங்க ஷாப்க்கு வேணும், இல்ல நீங்க வீட்ல இருந்தே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட தாராளமா நீங்க எடுத்து சேல் பண்ணலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல தாங்க. உங்களுக்காக பாத்தீங்கன்னா கார்ட் செட் வந்து ஜஸ்ட் 299 ருபீஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா யூஸ்வலா நீங்க கார்ட் Sets எல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பா 800 எபோ இருக்கும். ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரீமியமா கொடுத்திருப்பாங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299க்கு அதே ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு பிரீமியமான குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நான் திரும்ப சொல்லிடுறேன், 299 ஆஃபர், அதுவும் கார்ட் செட்ஸ்க்கு இதுக்கு மேல நம்ம VR ஃபேஷன்ல கிடைக்காது. இதுதான் லாஸ்ட் சேலுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது, அப்படியே இங்க வந்துட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் குர்த்திஸ்ல ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சில்க் உங்களுக்கு ஜரி ஒர்க்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே போடலாம், அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுவும் ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். ஸோ எல்லாமே சூப்பரான ஆஃபருங்க. கண்டிப்பா இந்த ஃபேப்ரிக்ல நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா 700 800 வரும். பட் நம்ம VR ஃபேஷன்ல ஜஸ்ட் 299 தான். ஸோ இதே மாதிரி டிஷ்யூ குர்த்தியும் கொடுத்திருக்காங்க. ஸோ டிஷ்யூ கவுன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா மாடல்லையும் இருக்கு, உங்களுக்கு நார்மல் கவுன் மாடல்லையும் கொடுத்திருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். ஸோ அடுத்தது இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வித் ஷாலுங்க. இது செம சூப்பரா இருக்கும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு ஷாலு அப்புறம் அம்பர்லா குர்த்தி செட்டு ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். நிறைய ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு நம்ம VR ஃபேஷன்ல, யாராலையும் கொடுக்க முடியாத ஆஃபர். ஸோ இந்த தடவை பாத்தீங்கன்னா நீங்க ஹோல்சேலுக்கு எடுத்துக்கலாம், ரீட்டைலுக்கும் எடுத்துக்கலாம்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராண்டான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம சூப்பரா இருக்குங்க. ரொம்ப லாங்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ராக்ஸ் எல்லாமே பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல ஒன்னு ஒன்னா காட்டுறேன். சும்மா ஜஸ்ட் நீங்க பாத்துக்கோங்க எவ்வளவு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நல்ல லாங் கவுன்ஸுங்க, நல்ல ஃபிளேரோட கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டச் முக்கியமா இருக்கு. நீங்க கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே போடலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா வெளியே 1000 எபோவ் தான் இருக்கும். ஆனா இங்க வந்து நம்ம VR ஃபேஷன்ல ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன்னொன்னா பார்க்கலாம். ஸோ இந்த தடவை நான் சொன்ன மாதிரி கார்ட் செட் மேல தான் போட்டிருக்காங்க. 299க்கு கார்ட் செட்ஸ் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. நீங்க எங்க வேணாலும் கேட்டுட்டு வாங்க. அதுவும் நம்ம VR ஃபேஷன்ல இதுதான் லாஸ்ட் சேலு. நீங்க ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர்க்கெல்லாம் நீங்க எடுக்கணும்னா தாராளமா இப்பவே எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பியும் நம்ம ஆஃபர் வரும் அப்ப எடுத்துக்கலாம் நினைச்சீங்கன்னா வரவே வராது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம VR fashion எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore R.S.puram DB road இருக்கு இல்லைங்களா, அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொகேட் ஆயிருக்குங்க. ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும் தான். டேரக்டா வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. பாட்டமும் அப்படியே உங்களுக்கு செட்டா வந்துருங்க. ஸோ இந்த டாப் பாத்துக்கோங்க, காலர் நெக்ல உங்களுக்கு இருக்கு. 3/4 ஸ்லீவோட வந்துரும். ஸோ குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு Premium குவாலிட்டி. சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைட்ல உங்களுக்கு பேக்கேஜ் வந்துரும். ஸோ நீங்க காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் போறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்ட்டா இருக்கும். ஸோ 299க்கு கண்டிப்பா எங்கேயுமே காட் செட்ஸ் கிடைக்காதுங்க. இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் டிசைன்ஸும் இருக்கு. டெய்லியும் பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க டேரக்டா வாங்க. ஸோ டேரக்டா வந்தா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க இந்த பிரைஸ்ல வாங்க முடியும். ஏன்னா ஆன்லைன் கிடையாது. ஸோ நம்ம ஆஃபர் போட்டாலே அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல செம்ம ரஷ் வந்துரும். ஸோ அதனால இங்க பாக்குறதுக்கே அவங்களுக்கு சரியா இருக்கும். ஸோ அதனால தான் ஆன்லைன் பண்றது இல்ல. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவா டேக்கோட இருக்கும். ஸோ லிவா டேக் இருக்கா அப்படின்னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா Premium குவாலிட்டியா இருக்கும். நல்ல குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க. நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே வெளியில எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எபோ 800 கடைசிக்கு உங்களுக்கு 600 மேல தான் இருக்கும். பட் நம்ம VR ஃபேஷன்ல ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். ஸோ எல்லாமே பாருங்க, செம குவாலிட்டியா இருக்குங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த தடவை லைட் ஷேட்லயும் இருக்கு, டார்க் ஷேட்ஸ்லயும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க செட்டை அப்படியே வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, மிக்ஸ் கலர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேட்லயும் இருக்கு, சிங்கிள் கலர்ஸ்லயும் இருக்கு. ஸோ இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த காட் செட்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தாங்க. நம்ம இப்ப பாக்குற வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு காலர் நெக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரவுண்ட் நெக்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ரவுண்ட் நெக் இருக்கு. ஸோ நிறைய பேர் காலர் நெக் விரும்ப மாட்டாங்க இல்லையா, அதனால ரவுண்ட் நெக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் செட்டே 299 ருபீஸ் மட்டும் தான். 299 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதுலயும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி சைட் பேக்கெட்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல பேக்கெட்ஸோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுல பாருங்க, இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸும் ஏகப்பட்டது இருக்கு. நான் சொன்ன மாதிரி இதுதான் லாஸ்ட் சேல், கார்ட் செட்ஸோட லாஸ்ட் சேல். அதுவும் 299க்கு வர்றது இதுதான் கடைசி. அதனால நீங்க எவ்வளவு வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா நம்ம VR ஃபேஷன்லயே கிடைக்காது. ஸோ எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கார்ட் செட் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 299 தான். இதில் பாருங்க, நான் சொன்ன மாதிரி லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலர் நெக்ல இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ்ல இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டன் மாடல்லையே இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம பட்டன் டைப்ல பார்த்துருப்போம். ஸோ இதுல இன்னும் கொஞ்சம் கிராண்டாவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ல எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபிட்டிங்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க வெளியில ஃபேப்ரிக் எடுத்து ஸ்டிச் பண்ணி வேர் பண்ற காஸ்ட்டுக்கு இங்க ஜஸ்ட் 299க்கு அதுவும் கார்ட் செட்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணாலும் சரி, இல்ல அதர் வெப்சைட்லயோ எந்த சைட்ல நீங்க பார்த்தாலும் சரி 299க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ நம்ம VR ஃபேஷன்ல மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நீங்க டேரக்டா வாங்க. நிறைய பேர் கேட்கறது ஆன்லைன் தான், பட் ஆன்லைன் பண்ண மாட்டாங்க. டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலுக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிருக்கீங்க, உங்க கஸ்டமர்ஸ்க்கு வேணும், இல்ல உங்க ஷாப்க்கு வேணும், இல்ல நீங்க வீட்ல இருந்தே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட தாராளமா நீங்க எடுத்து சேல் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் 299க்கு எடுத்து உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மார்ஜின் வச்சு பண்ணிக்கலாங்க. ஸோ இதுலயும் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலர்ஸ் இருக்கு. கண்டிப்பா நீங்க ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க, காலேஜ் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். வேர் பண்ணும்போது லுக் வைஸும் சரி ஃபிட்டிங்கும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல எந்த கார்ட் செட்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ஸோ சீக்கிரமா வாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது அம்பர்லா குர்த்திஸுங்க. உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் தான், த்ரெட் ஒர்க். ஸோ இதுலேயும் ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு ஒர்க் இருக்கு. ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலர் பாருங்க, அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு ஆங்கிளோ இல்ல லெக்கினோ போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுல பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நல்ல டார்க் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ நீங்க வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பா 800 எபோவ் தான் வரும். அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு, உங்களுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. ஸோ ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா நீங்க டச் பண்ணீங்கனாலே தெரியும், நல்லா ஷைனியாவும் இருக்கு. நீங்க ஃபங்க்ஷன் வேர்க்கே தாராளமா போடலாம். ஒரு கான்ட்ராஸ்டா நீங்க ஒரு ஷால், கான்ட்ராஸ்ட் ஷால், ஒரு பனாரசி ஷால் அந்த மாதிரி போட்டீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும் இன்னுமே. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. கலர்ஸ் தான் நிறைய இருக்கு, ஒன்னு ரெண்டு கலர் கிடையாது, எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் கலர்ஸ் தாங்க. எதுவுமே வந்து நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா பேஸ்டல் வச்சிருக்காங்க, டார்க்கும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேபி பிங்க் எல்லாமே இருக்கு. ஸோ ப்ளூ, கிரீன், ரெட், எல்லோன்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இதுல எது எடுத்தாலும் சரி 299 ரூபாய் தான். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிஷ்யூ கவுன்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதுலயும் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க் எல்லாமே கான்ட்ராஸ்டா இருக்கும். மேல ஒரு டிசைன், ஸ்லீவ் ஒரு டிசைன், ஸோ கீழே ஒரு டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா 800 எபோ தாங்க வரும். அது டிஷ்யூ கவுன்ஸ். நார்மல் டிஷ்யூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஸ்லிட்டே 500 450 வரும். ஆனா இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா 800 எபோ வரும். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ கவுன்ஸ்ல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா சைஸஸ் வந்து உங்களுக்கு 3XL இருந்து 5XL வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு கிராண்டான கவுன்ஸ். அதுவும் பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளஸ் சைஸ்க்குமே பாத்தீங்கன்னா இதே ரேட்டு தான் உங்களுக்கு. ரேட்ல எந்த விதமான மாற்றம் கிடையாது. எது எடுத்தாலுமே 299 ரூபா தான். அதுலயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸும் வித் ஷால் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் பாருங்க. ஸோ இந்த மாதிரி அம்பர்லா குர்த்தி வித் ஷால் செட்டே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் டிசைனும் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இங்க மேல பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு ஆப்போசிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த செட்டே ஜஸ்ட் 299 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஆகஸ்ட் 31 தான் லாஸ்ட் டேட்டுங்க. ஸோ அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் மாறிட்டே தான் இருக்கும். இப்ப வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா உடனே வந்தா மட்டும்தான் கிடைக்கும். ரெகுலரா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 தடவை கலெக்ஷன்ஸ் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதே பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸ், டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறும். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி college wear, office wear, regular வேர்க்கு எல்லாத்துக்குமே நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு திரும்பவும் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குங்க. அம்பர்லா கவுன்ஸ்லயே பாத்தீங்கன்னா வித் ஷாலோட, அதுவும் நல்ல ஒரு பிரீமியமான ரியான் குர்த்திஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ஸோ இதுவுமே பாத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும்தான். நம்ம VR ஃபேஷன்ல நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கு. பட் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காதுங்க. எந்த குர்த்திஸ் எடுத்தாலும், எந்த காட் செட் எடுத்தாலும், ஸோ எந்த சில்க் கவுன்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும்தான். ஸோ டேரக்டா வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 31 தான் லாஸ்ட் டேட். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.